ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி தினப்பலனாக மகர லக்னத்திற்கு ஏப்ரல் இருபத்தி எட்டு முதல் மே ஆறாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கு நம்ம பார்க்க இருக்கோம். ஏப்ரல் இருபத்தெட்டு திங்கட்கிழமை பரணி நட்சத்திரம், நாலாம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் நமக்கு மூணாம் வீட்டில் இருக்கார். சனியுடைய நட்சத்திரத்தில் சனியோடைய சேர்ந்து இருக்கார். அப்போ கம்யூனிகேஷனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, இடம் விற்கிறது, ட்ராவல்ஸ் ஏதாவது ஒரு அமைப்பில் நம்ம லாஜிஸ்டிக்ஸ் வகையில் என்கேஜ் ஆகிறது, ஒருத்தரை சந்திக்கிறதுக்கு பிரயாணம் போயிட்டு வர்றது, டிரான்ஸ்ஃபர் இடமாற்றம் சம்மந்தப்பட்டது, வீடு மாற்றம் சம்மந்தப்பட்டது, இளைய சகோதர சகோதரி வகை, இது எல்லா வகையிலையும் அந்த பாவம் வேலை செய்யும். சுக்கிரன் சனி. அதனால் உறவு சார்ந்த காரியங்கள், அகம் சார்ந்த காரியங்கள், வரன் பார்க்கறது, சுபகாரியங்கள், இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஏப்ரல் இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை நமக்கு வந்து கார்த்திகை நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் நமக்கு நாலாம் வீட்டில் இருக்கார். சூரியன் சுக்கிரனைப் போல செயல்படுகிறார். அதனால் இன்றைக்கி நல்ல அமைப்புகளாக இருக்கும். சில பேருக்கு ஒரு சின்ன ட்ரிப்பாவது போக வேண்டியிருக்கும், பிரயாணம். ஒரு எந்திரங்களை மிஷின்களை விற்கிறது அல்லது மாற்றுறது, வீட்டில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இடம் மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இன்றைக்கி நடக்கும். இடம் விற்கிறதுக்கும் சாதகமாக இருக்கும். டாக்குமெண்ட் பர்பஸ்க்கு சாதகமாக இருக்கும். வெளிநாடு தொடர்பு சம்மந்தப்பட்டதுக்கும், படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கும், பூர்வீகம் சம்மந்தப்பட்டதுக்கும், கணவன் மனைவி உறவு சம்மந்தப்பட்டதுக்கும், வரன் பார்க்கறது, சுபகாரியங்கள் சம்மந்தப்பட்டதுக்கும் நல்லா இருக்குது. அப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு வீடு கட்டுறது அல்லது இடம் வாங்கிறது, பொருள் வாங்கிறது மட்டும் இன்றைக்கி தள்ளி வைக்கணும். ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசியில் அஞ்சில் சந்திரன், சந்திரனாகவே செயல்படுறார். திருமணத்துக்கு வரன் பார்க்குறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சுபகாரியங்களுக்கு நல்லாயிருக்கும். கோயில்களுக்கு போகிறது, இஷ்ட உப தெய்வ உபாசனைகள் பண்ணுறது, குழந்தைகள் கூட குதூகலமாக இருக்கிறது, என்டர்டெயின்மெண்ட்டு, கலை சார்ந்த படிப்புகளுக்கு சம்மந்தப்பட்டது, வெளிநாடு படிப்புகள், ஹையர் எஜுகேஷன், மூத்த சகோதர சகோதரி வகை, நண்பர்கள் வகை, அனைத்து வகையிலும் மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இது அமைகிறது. மே ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை மிருகஸ்ரீஷ நட்சத்திரம். ரெண்டு பாதம் ரிஷபராசியில் இருக்குது, ரெண்டு பாதம் மிதுன ராசியில் இருக்குது. செவ்வாய் தான் இதுக்கு அதிகாரி.
செவ்வாய் வந்து ஏழாம் வீட்டில் சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். சனி மூணாம் வீட்டில் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கார். அதனால் ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க, கமிஷன் வகை தொழில் மற்றும் நம்ம வந்து கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா நடக்கும். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ஆபரணங்களாகட்டும், ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ரியல் எஸ்டேட் ஆகட்டும், விவசாயம் ஆகட்டும், அனைத்து விதத்துலேயும் கனரக வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட் இது சம்மந்தப்பட்டதாகட்டும், எல்லா அமைப்பிலையும் இது சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். மே ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். அதாவது ஒன்றாந்தேதியே மதியம் ரெண்டு இருபதுக்கு திருவாதிரை ஆரம்பிச்சிருது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மே ரெண்டாந்தேதி மதியம் ஒரு மணி மூணு நிமிடம் வரைக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. ராகுனுடைய நட்சத்திரம். மூணாம் வீட்டில் ராகு இருக்கார். ராகுவும் ச ராகு வந்து குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ குரு வந்து நமக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால ஒரு மனசுக்கு பிடித்த விஷயங்களெல்லாம் நடக்கும். திருமணம் உறுதி பண்ணுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி இன்ட்ரொடக்ஷன் ஆகிக்கிறது, திருமண காரியங்கள், சுபகாரியங்கள், குழந்தை பிறப்பு, அனைத்து விஷயத்துக்கும் நல்லாயிருக்கும். பூர்வீக சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள், கோயிலுக்கு போகிறது, குலதெய்வ கோயில் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். இன்றைய ராகு வந்து நமக்கு ராகுனுடைய அமைப்பு மூணாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் டெவலப் பண்ணுது. அதனால் அந்த மூணாம் இடம்ங்கிறது கம்யூனிகேஷனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஐடி லைனுக்கு சில பேர் வந்து க்ரியேட்டிவிட்டி மைண்டில் வேலை செய்வாங்க, அதுக்கும் சிறப்பாக இருக்கும். ஏப்ரல் மூணாந்தேதி புனர்பூச நட்சத்திரம் பன்னெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் முதல் நாள் மதியமே தொடங்கிறது. குருவினுடைய நட்சத்திரம். குரு நமக்கு வந்து மூணாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிகாரியாக இருந்தாலும் ரெண்டாறு பத்தில் தான் குருனுடைய நட்சத்திரம் இருக்குது. ஆனால் அஞ்சில் இருக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதாவது வந்து உயிர் பற்றான விஷயங்கள் நடக்கும். சந்தோஷம், மகிழ்ச்சி, உறவினர்கள் வருகை, பேசுகிறது, பிடிக்கிறது, இது மாதிரி. மற்றபடி உற்பத்தி சார்ந்த விஷயத்துக்கு அவ்வளவு சிறப்பில்லை. ஒரு சிலருக்கு ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் ஒன்றும் பாதிப்பில்லை. ஏப்ரல் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த பூச நட்சத்திரம், அதாவது முதல் நாளே சனிக்கிழமை பன்னெண்டு முப்பதுக்கு தொடங்கி இந்த ஞாயிற்றுக்கிழமையானது பன்னெண்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் மதியம் வரைக்கும் பூச நட்சத்திரம். ஏழாம் வீட்டில் செவ்வாயும் பூச நட்சத்திரத்தில் இருக்கிறனால சந்திர மங்கள யோகத்தை உண்டு பண்ணுது. சனியும் மூணாம் வீட்டில் இருக்கிறனால இந்த மூணாம் இடம் ஏழாம் இடங்கிறதெல்லாம் கான்ட்ராக்டு, ஒப்பந்தம், கமிஷன் வகை, தகவல் தொடர்பு இதெல்லாம் நல்லா இருக்குது. அக்ரிமெண்ட் போடுறது, பெண்ணு மாப்பிள்ளை உறுதி பண்ணிக்கிறது, சுபகாரியங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, ரொம்ப நல்லாயிருக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் சிறப்பை கொடுக்கும். புது நபர்கள் சந்திப்பினால் நமக்கு ஒரு நன்மை உண்டாகும். மே அஞ்சாந்தேதி திங்கட்கிழமை ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டு மணிக்கு முடியுது. முத நாளே ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு ஐம்பத்தி மூணுக்கு ஆயில்யம் தொடங்கிடும். புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதனும் வந்து நமக்கு புதனும் வந்து புதனுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறதுனால வேலைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அனைத்து விதமான வேலைகள் செய்கிறவங்களுக்கும் இது நல்லாயிருக்கும். தொழிலுக்கும் நல்லாயிருக்கும், பண வரவுக்கும் நல்லாயிருக்கும். மே ஆறாந்தேதி செவ்வாய்க்கிழமை மக நட்சத்திரம். அதாவது முதல் நாள் திங்கட்கிழமையே மதியம் ரெண்டு மணிக்கு மக நட்சத்திரம் ஆரம்பிக்குது. நமக்கு எட்டாம் வீடான சிம்மராசியில் சந்திரன் போகிறது அவ்வளோ நல்லதல்ல. பலகீனமான ஒரு அமைப்பு. ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கறதோ, பகைகளை கொடுக்கறதோ, கஷ்ட நஷ்டத்தை கொடுக்கறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அது ம மக நட்சத்திரங்கிறதுனால, கேதுனுடைய நட்சத்திரங்கிறதுனால இந்த கேதுவானவர் வந்து நமக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கார், சூரியனை போல் இருக்கார். அதனால் இது வந்து உழைப்பு சார்ந்த விஷயத்துக்கும் ஒன்றும் பண்ணாது, உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் ஹெல்த்துக்கும் கொஞ்சம் பாதிக்குங்கிறத கவனமாக பார்த்து. ஏ மே ஆறாம் தேதி மக நட்சத்திரம் மதியம் மூணு ஐம்பத்தொன்றுக்கு முடியுது. அதுக்கு அடுத்தது பூர நட்சத்திரம் தொடங்குது. இப்போ நமக்கு எட்டாம் வீட்டில் நமக்கு சந்திரன். அப்போ அந்த எட்டாம் வீட்டில் சந்திரனுங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரன் சனி சேர்க்கை. அப்போ நம்ம ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருந்துக்கணும். எதையும் வந்து புது காரியங்களை முன்னெடுத்து செய்யக்கூடாது. ரொட்டீன் ஒர்க்கை பார்த்துக்கணும். சில பேருக்கு பிரயாணம் அமையும். அது வந்து ஆண் பெண் வரன் பார்க்குறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகலாம் இருக்கலாம். பட் எப்படி இருந்தாலும் பொருள் பாதுகாப்பில் கவனமாக இருக்கணும். எட்டில் சந்திரன் இருக்கிறது. இப்போ இந்த நாட்களில் வந்து முதல் நாள் நமக்கு சுக்கிரனில் ஆரம்பித்து மறு சுக்கிரனில் வந்து முடியறதுனால மகரத்தை பொறுத்த வரைக்கும் மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், இந்த மூன்று பாவங்கள் நமக்கு உயிர்பற்றான பாவங்களாக இந்த காலகட்டத்தை நடத்தி செல்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.